ப்ரெஷ் டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா செகண்ட் டூல் பென்சில் டூல். இந்த பென்சில் டூல்னால் என்ன யூஸ்ன்னா, நீங்கள் அப்ளை வரைஞ்சிங்களே ஸ்ட்ரோக்ஸ், அது வந்து ஸ்மூத்தாக இருந்தது. அது இந்த பென்சில் டூல் வரைஞ்சிங்கன்னா எட்ஜஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் இப்போது ப்ரஷ்ஷோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கீபோர்டில் க்ளோஸ் பாக்ஸ் ப்ராக்கெட் ப்ரெஸ் பண்ணுறீங்க. இப்போ ப்ரஷ்ஷோடைய சைஸ் வந்து பெருசாகிட்டே இருக்கும். நீங்கள் எப்படி வரைஞ்சிக்கிட்டீங்கன்னா, இப்போ முதல் நீங்கள் ப்ரஷ்ஷில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்மூத்தாக இருந்தது, இப்போ ஃபுல்லாக ஷார்ப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் ப்ரஷ் வரையும் போது நேராக எனக்கு ஒரு கோடு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலான்னா, இங்கே மவுஸில் ஒரு கிளிக் பண்ணுறீங்க, ஒரு டாட் க்ரியேட் ஆயிடுச்சு. கீபோர்டில் ஷிஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதோட எங்கேயோ ஒரு பக்கம் வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ஸ்ட்ரெயிட் லைன் வரும். ஓகேங்களா? இதில் அதே மாதிரி ஒப்பாசிட்டி நீங்கள் குறைச்சிக்கலாம், ஃபஸ்ட்டு 100 வச்சுக்கலாம். இல்லை ஆட்டோ எரேஸ் ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் ஃபோர் கிரவுண்ட் கலர் என்ன சூஸ் பண்ணிக்கிறீங்க, பேக்ரவுண்ட் கலர் என்ன சூஸ் பண்ணிக்கிறீங்களோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். இப்போ ஃபோர் கிரவுண்ட் கலரில் ரெட்டும் பேக்ரவுண்ட் கலரில் க்ரீனும் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஆட்டோ எரேஸ் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரா பண்ணும்போது ஃபோர் கிரவுண்ட் கலர் வரும். இப்போ அதுக்கு மேலேயே ட்ரா பண்ணிங்கன்னா பேக்ரவுண்ட் கலர் அதுக்கு மேலே பெயிண்ட் ஆகும். இதுதான் இந்த ஆட்டோ எரேசர் டூலோட யூஸ்.